அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் அழகிய திருக்குறள்களை வழியாக இந்த வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய செய்திகளை பார்த்துட்டு இருக்கோம். அப்படி வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய செய்திகளை எப்படி சார் ஏழு சீர்ல சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சொல்ல முடியுங்க. அது யாரால முடியும் அப்படின்னா இவரால மட்டும்தாங்க முடியும். அப்படிப்பட்ட ஆகச்சிறந்த புலவர்கள்ல ஒரு புலவர் தான் திருவள்ளுவர். அந்த திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை நாம இன்னைக்கு பாக்குறோம். என்ன சார் அப்படி சொல்றாரு? வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, மனைமாட்சி இல்லாள்கண் இல் ஆயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல் அப்படின்றாருங்க. என்னையா சொல்றாரு? ஒரு மனைவி எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும், ஒரு வாழ்க்கையின் துணைவி எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும், அழகா சொல்றாருங்க. யாருக்கிட்ட தன்னுடைய கணவனுடைய வருமானம் அறிந்து செலவு செய்து குடும்பத்தை நடத்தக்கூடிய அந்த பண்பு, அந்த மாண்பு இருக்கிறதோ அவள் எப்படிப்பட்ட அந்த கணவன் செல்வமே இல்லாமல் இருந்தாலும் செல்வத்தை தரக்கூடியவ மனைவி அமைஞ்சிருக்க மாதிரி அவனுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம்ங்க. சொல்றாரு பாருங்க, நீங்க அப்படிப்பட்ட மனைவியை பெறவில்லை என்றால் நீங்கள் எவ்வளவு பெரிய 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 சிறப்புகளை பெற்றிருந்தாலும் அந்த சிறப்புனால எந்த பயனும் இல்லை அப்படின்றார். ஆக நல்ல மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு அந்த காலத்துல மக்கள் சொல்லாமையா சொன்னாங்க. உண்மைங்க. அதை தான் திருவள்ளுவரும் அவருடைய தன்னுடைய பாணியில சொல்லியிருக்கிறார். சொல்றாரு பாருங்க, மனைமாட்சி இல்லாள்கண் இல் ஆயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல் அப்படின்னு சொல்றாரு. இதை நம்முடைய இளைய தலைமுறையினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஆண்களும் பெண்களும் நம் சமூகத்துல எந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சியில, எந்த அளவுக்கு தொழில்நுட்பத்துல நாம மேல இருந்தாலும் இந்த இல் வாழ்க்கை, குடும்பம் எப்படி நடத்துவது, குடும்பத்தை எப்படி அனுசரித்து கொண்டு செல்வது என்ற நுட்பங்கள் நம்முடைய முன்னோர்கள் காட்டிய வழியின் மூலம் நாம் கற்று அதன்படி நடந்தோம் என்றால் ஆகச் சிறந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்குங்க. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.